தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை துலாம் ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வாக்கு, தனம், குடும்பம், கல்வி என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தையும், ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் தனது ஆட்சி மனையான மேசமனையில் ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மீனமனையிலிருந்து மேசமனைக்கு இடம்பெயர்ந்து ஆட்சி பீடத்தில் அமர்கிறார். இந்த கால அமைப்பு 2024 ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 2024 ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை சரியாக 42 நாட்கள். இந்த 42 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்கள் இருக்கும், எந்த இடத்துல நீங்க கவனமா செயல்படணும், எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், எவ்வளவு சொத்து சுகங்கள் இருந்தாலும், குடும்பம் என்பது சரியாக அமையவில்லை என்றால் 100% அவருடைய வாழ்க்கை ஒரு நிர்கதியான ஒரு வாழ்க்கை. எல்லாம் இருந்தும் மனசுக்குள்ள நிம்மதி இல்லைங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். இதற்கு அடிப்படையான காரணம் இரண்டாம் பாவகமே. இரண்டாம் பாவகம் என்பது பல காரகத்துவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட பிரதானமா பார்க்கப்படுறது குடும்பஸ்தானம் என்று சொல்கின்றோம். அதே போல எவ்வளவு வசதி வாய்ப்புகள் சொத்து சுகங்கள் இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திருமணம் ஆகவில்லை என்றால் எல்லா உறவுகள் இருந்தும் அவர் அனாதை போலதான், அவருக்கு ஒரு நிர்கதியான ஒரு வாழ்க்கை தான். ஆக நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, ஒரு திருமணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாகி அவருடைய கடைசி கால வாழ்க்கைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல, ஒரு தனிமையில, ஒரு இறுக்கத்துல போய் முடிஞ்சிடும். ஆக இந்த இரண்டு பாவகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த காரணத்தை கொண்டும் கெடக்கூடாது. அது போன்று பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவானா வருகிறார். இந்த இரண்டு ஸ்தானங்களுக்கும் செவ்வாயே ஆட்சி மனைக்கு உரியவராக வருகிறார், அவருடைய சொந்த மனை. ஆக இந்த எந்த காரணத்தை கொண்டும் இந்த ராசிக்கு, இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இரண்டு ஸ்தானங்கள் வலிமை குறையக்கூடாது, செவ்வாய் பகவானும் வலிமை குறையக்கூடாது. இந்த இரண்டு ஸ்தானங்கள்ல ஏதாவது பாவகிரகங்கள் அமர்ந்தாலும் அல்லது செவ்வாய் பகவான் ஏதாவது பாவர்களுடைய கூட்டு இணைவுல போய் சேர்ந்துட்டாலும் அல்லது செவ்வாய் பகவான் வலிமை இழந்த ஸ்தானத்துல துர்ஸ்தானத்துல போய் சேர்ந்துட்டாலும் கூட 100% அவருடைய வாழ்க்கை எல்லாம் இருந்தும் ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்க்கையே. துலாம் ராசி நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்தது ஜென்மக்கேது. இந்த ஜென்மக்கேது இருந்த ஒரு காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மனசுக்குள்ள ஒரு வலியும் வருத்தமும், எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் தடங்களும், இது சரியா, இது தப்பா, இது செய்யலாமா, இது வேண்டாமா அப்படிங்கக்கூடிய ஒரு குழப்பத்திலையும் பலவிதமான நெருக்கடிகளை சந்திச்சவங்க தான் துலாம் ராசி நண்பர்கள். அது போக அர்த்தாஷ்டமச்சனி என்கிற பிடியில சிக்கி வாழ்க்கையை இழந்தவங்க, தொழில இழந்தவங்க, குடும்பத்துல நிம்மதி இழந்தவங்க, பொருளாதாரத்தை இழந்தவங்க, சொந்த ஊர் விட்டு வேற ஊருக்கு போனவங்க, இது போல நிறைய பேரை பார்க்கலாம். ஆக எல்லாம் இழந்து நின்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி நண்பர்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் முழு வலிமையை கொடுக்கின்றார். ஏன்னா தன்னுடைய உடல்ல ஓடக்கூடிய இரத்தத்திற்கு அதிபதி செவ்வாய், தன்னுடைய ஏழாம் பாவகத்தை இயக்கக்கூடியவர் செவ்வாய், தன்னுடைய இரண்டாம் பாவகத்தை இயக்கக்கூடியவர் செவ்வாய். எந்த வகையில நிம்மதி இல்லைனாலும் குடும்பம் சரியான முறையில ஒரு கோவில் மாதிரி அமையும் பொழுது எல்லா சந்தோஷங்களையும் மீண்டும் பெறக்கூடிய ஒரு தகுதிக்கு அந்த ஜாதகர் வந்து விடுவார். ஆக ஏழாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகத்தில் அமர்ந்து அவருடைய நேரடி பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். இதனுடைய அமைப்பு சந்திர மங்கள யோகம் என்று சொல்கின்றோம். ஆக இந்த காலகட்டத்தில் பாருங்க, இந்த ஒரு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதன் மூலம் எதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்காதுன்னு நினைச்சீங்களோ, என்னெல்லாம் உங்களுக்கு அமையாது நினைச்சீங்களோ அந்த ஒரு காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சரியான முறையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் பாவகம்ங்கிறது மிகவும் வலிமையான ஒரு ஸ்தானம். தன்னுடைய மனைவிக்குரிய ஸ்தானம், தன்னுடைய தொழில் பார்ட்னருக்குரிய ஸ்தானம், தன்னுடைய உறவு முறைகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஏழாம் அதிபதி ஏழில் பலம் பெறும் பொழுது தடையான திருமணங்கள், சார் நாங்கள் ரொம்ப நாளா பார்த்துட்டே இருக்கிறோம், பொருத்தம் இருக்கு ஆனா பொண்ணு பிடிக்கல, இல்ல பொண்ணு பிடிச்சிருக்கு ஆனா பொருத்தம் அமையல. அதே போல இந்த துலாம் ராசியில பிறந்த ஒரு பொன் குழந்தையாக இருந்தால், சார் நாங்க நல்ல நல்ல வரனெல்லாம் பார்க்கிறோம், ஏதோ ஒரு வகையில எங்களுக்கு அந்த வரன் வந்து அமைய மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய வருத்தத்துல இருக்கிறோம். இந்த நிலையில உள்ள ஒவ்வொரு துலாம் ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் சரியான முறையில உங்களுடைய திருமணத்தை முதல்ல உறுதி பண்ணும். அதே போல இந்த திருமண தடையா இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல விமோசனமான காலகட்டமாக இருக்கும். எட்டில் குரு, அதே போல அந்த குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் இருந்து இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த இரண்டாம் பாவகத்தையோ அல்லது ஏழாம் பாவகத்தையோ குரு பகவான் தொடர்பு கொள்ளும் பொழுது தடையான திருமணங்களும் தடையில்லாமல் நடக்கும். ஏழாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகத்தில் வலுப்பெறும் பொழுதும் கண்டிப்பாக திருமணங்கள் சிறப்பான முறையில் அமையும். ஆக இந்த நேரத்துல உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முதல்ல முயற்சியை பலப்படுத்துங்க. அதை தாண்டி யாருக்கெல்லாம் திருமணம் அமைஞ்சிருச்சு ஆனா வாழ்க்கை நிம்மதியே இல்லை அப்படி நினைக்கிறீங்களோ, 100% உங்களுடைய வாழ்க்கை ஒரு நேர்மையான இடத்திற்கு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃபுக்கு, உங்களுடைய ஒரு கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு இணக்கமான உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தருணத்துல உண்டு. சார், நான் என்னுடைய மனைவி மேல அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருந்தேன், என்னுடைய கணவர் மேல அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருந்தேன், ஆனா யார் கண்ணுப்பட்டதுன்னு தெரியல, இன்னைக்கு நாங்க பிரிஞ்சு போயிட்டோம், எங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, தூர தூரமா ரொம்ப விலகி போயிட்டோம், எங்களால ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல, நாங்க நல்லா வாழ்ந்த காலகட்டத்தை நினைச்சா இன்னைக்கும் மனசுக்குள்ள வலியும் வருத்தம் அதிகமா இருக்கு, மீண்டும் இணைஞ்சிருவோமா, இணையணுங்கிற எண்ணம் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால நாங்க பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தம்பதிகளுக்கு தரமான ஒரு புரிதலை கொடுத்து உங்க வாழ்க்கையை மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரிக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு காலம் அமையும். அதே போல நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, நாங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம், எங்களை சுத்தி இருக்கிறவங்க எங்களை கெடுத்துட்டாங்க. நிறைய பேருக்கு நம்ம நல்லா வாழ்ந்தா கூட நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்க நம்ம கூட 2 பேர் தான் இருப்பாங்க. எப்படா இவங்க கெடுவாங்க நினைக்கிறவங்க தான் 10 பேர் இருப்பாங்க. ஆனா வெளியில பாக்குறதுக்கு அவங்க கெட்டவங்க மாதிரியே தெரியாது, உள்ளுக்குள்ள அவ்வளவும் சூழ்ச்சி சதி இந்த மாதிரி இருந்திருக்கும். ஆக மூன்றாம் நபர்களால் பாதிக்கப்பட்ட உறவுகள் கூட இந்த நேரத்துல கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு புரிதலை கொடுத்துரும். நீங்க கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தா நீங்க டைரக்டா மூவ் பண்ணுங்க, பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. அவங்க சொல்லிதான் நம்ம பேசணும், இல்லை நம்ம ஃபோன் பண்ணாதான் அவங்க பேசணுங்கிற அந்த ஈகோ விட்டு நீங்க உங்களுடைய மனசுக்கு ஒரு பிடிச்ச மாதிரி நீங்க வந்து அடுத்த ஒரு பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உறவுகள் பலப்படும். அதே போல இந்த இரண்டாம் பாவகம் என்பது செல்வம் சார்ந்த இடம், தனம் சார்ந்த இடம். யாருக்கெல்லாம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு கடந்த காலகட்டத்துல பணத்தை இழந்துட்டோம், பொருளாதார வளர்ச்சி கெட்டு போச்சு, தொழில் அமையல, இல்ல தொழில் முறையில ஒரு முன்னேற்றம் இல்லை நினைக்கிறீங்களோ, இந்த தருணத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் லாபகரமான முயற்சியாக இருக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஏழாம் பாவகாதிபதி அவருடைய நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த நேரத்துல மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, விவசாயமாக இருக்கலாம், அல்லது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கலாம், அல்லது ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம், அல்லது கட்டுமான துறைக்காக ரா மெட்டீரியல் விற்கக்கூடிய ஒரு ஸ்தாபனமா இருக்கலாம், அல்லது மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவத்துறை, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை காப்பாற்றக்கூடிய எந்த துறையில் இருந்தாலும், ஏன்னா செவ்வாய்ங்கிறது சேனாதிபதி, ஒரு நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் அவருக்கு உண்டு. ஆக இந்த அரசு பணியில் உள்ளவங்களுக்கும் சரி, சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல அவரது பார்வை இரண்டாம் பாவகத்துக்கு இருப்பதால் அந்த வளர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரமாக மாறும். இந்த நிலையில இதுவரையும் இருந்த கடன் சுமைகள் கணிசமாக குறைச்சி வெளியில வருவீங்க. உங்களுடைய தொழில் முறையில நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குவீங்க. அதே போல சுயதொழில் செய்யறதுக்கான இடம் தேர்வு பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு எதுவுமே இடமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சரியான முறையில உங்களுக்கான பூமி அமையும், உங்களுக்கான ஒரு ஸ்தாபனம் அமையும். அதே போல வீடு கட்டணுங்கிறது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய கனவு, கட்ட முடியல. செவ்வாய் பகவான் வலுப்பெற்ற நிலையில் பூமி யோகம் கொடுக்கும். மண் அமைக்கக்கூடிய ஒரு யோகமும் மனை அமைக்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதை தாண்டி வெளிநாடு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வுகள் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு மூன்றாம் நபர்களால் உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு சில கெட்ட பேர்கள் வந்திருந்தாலும் கூட அது இந்த நேரத்துல சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். உங்களை நீங்க யாருன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். திறமைகளை ஆயிரம் உள்ளடக்கி அதை வெளிப்படையாக காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாம தடுமாறிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி நண்பர்களுக்கும் இது சரியான ஒரு கால அமைப்பு. இந்த 42 நாள் உங்க வாழ்க்கையில் அதை நீங்க முழுமையா பயன்படுத்துங்க. உங்களுக்கு என்னென்ன தடங்கள் இருக்கோ எல்லா தடங்கள்லையும் படிப்படியா வெளியில வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் பாவகம் என்பது தனக்கு நேர் எதிர் உள்ள ஒரு நட்புன்னு சொல்லி சொல்லலாம். நண்பர்கள் வகையில நிறைய பேருக்கு உதவிகள் கிடைக்கும். அதே போல பார்ட்னர் வகையில நல்ல சப்போர்ட்டிவ் இருக்கும். இதுவரையும் பிரச்சனைக்குரியவர்களா இருந்தவங்க எல்லாம் நம்மளை விட்டுட்டு விலகுவாங்க. புது உறவுகள் இந்த நேரத்துல வந்து சேரும். இது எல்லாமே நீங்க சரியா நீங்க பயன்படுத்தலாம். அதே போல கவனமா இருக்க வேண்டிய ஸ்தானம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எந்த காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செயல்படுத்துங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் சனி பகவான் இருந்து அவரது பார்வை ஏழாம் பாவகத்துக்கு இருக்கிறதுனால, சனி பார்வை செவ்வாய்க்கு இருக்கிறதுனால இந்த நேரத்துல திருமணத்தை பத்தி முடிவு பண்ணக்கூடியவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த வரன், அவங்கள் சார்ந்த படிப்பு, அவர்கள் இருக்கக்கூடிய உத்தியோகம், அவங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் காமிக்கக்கூடிய விதம், இதெல்லாம் உண்மையா, அவர்கள் சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உண்மையா அப்படிங்கிறது நீங்க தெளிவா யோசிச்சு முடிவு பண்ணுங்க. எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சு செயல்படுங்க. கண்டிப்பா உங்களுடைய லைஃப் இந்த நேரத்துல மிக ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்துக்கு வரும்.
துலாம் ராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ போயிருந்தாலும் கூட இனி வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம தரமா வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 42 நாட்கள். இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, ஃபோன் கால்ஸ்லையும் சொல்றீங்க, சார் நீங்க நல்ல நல்ல பதிவெல்லாம் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு எதுவுமே சிறப்பாக அமைய மாட்டேங்குது, இல்லை நீங்க சொல்ற பலன்ல ஒரு சிலது பொருந்தது, ஒரு சிலது பொருந்தலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அமையுது. அதுக்கு காரணம் உங்களுடைய ஜாதகத்தினுடைய பலம் பலகீனம், திசாபுத்திகளுடைய பலம் பலகீனம். கோச்சாரப்படி கிரகங்கள் எவ்வளவு வலிமை பெற்றாலும் கூட திசாபுத்திகள் சாதகமாக இல்லைன்னா அதனுடைய பலன்ல கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கலாம். அதனால உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி இந்த நேரத்துல பாருங்க. உங்களுக்கான ஜாதகத்தை துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலனை துல்லியமா நீங்க தெளிவா தெரிஞ்சு இனி அடுத்தது ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம எது போல எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற கூடிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு போங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த ஒரு அற்புதமான செவ்வாய் பகவானுடைய அனுகிரகத்தினால நீங்க மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல யாருக்கெல்லாம் பூமி யோகம் தடையா இருக்கோ, யாருக்கெல்லாம் ஒரு திருமணங்கள் தடையா இருக்கோ, இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானே சரியான முறையில இந்த 42 நாளுக்குள்ள மனசார நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் தடையான காரியங்கள் எல்லாம் தடையில்லாமல் நடக்கும். துலாம் ராசி நண்பர்கள் வணங்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானுடைய ஸ்தலமா பார்க்கும் பொழுது திருத்தணி முருகன் கோவில் இந்த நேரத்தில் இந்த 42 நாளுக்குள்ள நீங்க போயிட்டு வரும் பொழுது மிக அற்புதமான முறையில் ஒரு மாற்றங்கள் உண்டு. அதே போல உலோகங்கள்ல செவ்வாய் பகவானுக்கு உகந்த உலோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது செம்பு, செம்புல ஏதாவது ஒரு சின்ன தாய்த்து அல்லது சின்ன ஒரு ரிங்கு, சின்ன காப்பு, ஒரு டாலர் ஏதோ ஒன்று உங்க உடல்ல படுற மாதிரி நீங்க இந்த 42 நாள் வச்சு பயன்படுத்துங்க. அதை எடுத்துட்டு போகக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். மேலும் ஒரு அற்புதமான பதிவுல ஒரு அருமையான தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.